வணக்கம் மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். அசைன்மெண்ட்டை முடித்த CV சண்முகமா என்ட்ரி கொடுக்கும் எடப்பாடி, பாமக பஞ்சாயத்துக்கு எண்டு காடா. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது பாமகவில் தந்தை மகனிடையே மோதல் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறதா. பாமகவில் உட்கட்சி விவகாரமெல்லாம் முடிவுக்கு வரும் நிலையில்தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறதா. அதாவது அதிமுக கூட்டணிக்கு செல்ல அன்புமணி தயாராகி வரும் நிலையில்தான் திமுக பக்கம் தாவலாம் என்ற ராமதாசும் நினைத்திருந்தாராம். இந்த நிலையில்தான் நேற்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam ராமதாஸை சந்தித்து பேசிய நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க ராமதாஸ் விருப்பம் தெரிவித்திருக்கிறாராம். இதனால்தான் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிந்து தந்தை மகனும் ஒன்று சேர்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முடிவே இல்லாத தொடர்கதை போலதான் பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை ராமதாஸ் மகன் அன்புமணி ராமதாஸ் இடையிலான மோதல் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில்தான் கடந்த சில வாரங்களாகவே சில நிகழ்வுகள் எல்லாம் அரங்கேற்றி வருகிறதா. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் வருங்காலத்தை கருத்தில் இளைஞரணி தலைவராக இருந்த அன்புமணியை ராமதாஸ் தான் தலைவராக்கினார். அதற்கு பிறகு ஒரு சில ஆண்டுகள் தான் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்திருக்கிறதா. அதாவது கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் பிறகுதான் தந்தை மகனிடையே மோதல் வெடித்ததாம். வன்னியர் சங்க மாநாட்டுக்கு முன்பாகத்தான் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்தது. அதாவது அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதாக அறிவித்ததோடுதான் தலைவர் ராமதாஸ் கூறினார். அவர் பின்னால் GK மணி அருகில் உள்ளிட்டோரெல்லாம் திரண்டிருந்தார்களாம். ஆனால் கட்சியில் 95% நிர்வாகிகள் எல்லாம் அன்புமணி பக்கம்தான் போயினார். அவர்களை கட்சியிலிருந்தே நீக்குவதாக அறிவித்தார் ராமதாஸ். இதற்கிடையில் தான் தமிழ்நாடு முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தையும் பாமகவின் பொதுக்குழு ஆகியவற்றை தொடங்கினார் அன்புமணி. இதை எதிர்த்து ராமதாஸ் எடுத்த முயற்சிகள் பயனளிக்கவில்லையாம். ஒருபுறமோ இருக்க நடைபயணம் மேற்கொண்டு வரும் அன்புமணி முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார். அதாவது விவசாயிகள், தொழிலாளர்கள், சட்டம் ஒழுங்கு, போதைப்பொருள் புழக்கம் என அன்புமணியின் பேச்சில் திமுக எதிர்ப்பே பிரதானமாக இருக்கிறதா. அதனால்தான் அவர் அதிமுக கூட்டணிக்கு செல்வார் என மக்களிடையே ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அது மட்டுமன்றி இதனிடையில் தான் அதிமுக அன்புமணி நடத்திய பேச்சுவார்த்தையில் 35 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு மாநிலங்களவை சீட் தர அதிமுக ஒப்புக்கொண்டதாக தகவல் எல்லாம் வெளியானது. இது ஒருபுறம் இருக்க, ஒருங்கிணைந்த பாமகவை மீண்டும் உருவாக்கும் முயற்சியில்தான் அதிமுக ஏன் திமுகவில் இருக்கும் தலைவர்கள் கூட முயன்று வருகிறார்களாம். அந்த வகையில்தான் நேற்று தைலாபுர தோட்டத்தில் ராமதாஸை அதிமுக முன்னாள் அமைச்சர் மாநிலங்களவை எம்பியுமான CV Shanmugam சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பானதான் அதிமுகவுடன் கூட்டணி சேர அதிக வாய்ப்பு இருப்பதாக மக்களிடம் பேசப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.